Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி வந்து கோயிலில் அங்க பிரதட்சணம் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது உப்பு மேலே இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சாமியாரை சந்திக்கிறாங்க. அந்த சாமியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியோட வாழ்க்கையில இதுக்கு முன்னே லைட்டாக என்ட்ரி கொடுத்து எஸ் ஆன சாமியார் தான். ஸோ அவரை பார்த்த உடனே கும்பிட்டுட்டு, சொல்லுங்க சாமி, பரிகாரம் ஒரு வழியாக முடிச்சிட்டேன், எல்லாம் நல்லது நல்லதான் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்ல, சரி மல்லி, உன் வாழ்க்கையில் எல்லாம் நான் கெட்ட விஷயமும் நல்ல விஷயமும் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, என்னைக்கும் மறந்துடாத. என்னைக்கும் மனுஷங்களை மட்டும் நம்பாத, ஓகேவா? உன் வாழ்க்கையில கடவுளை மட்டும் நம்பு, மனுஷனுங்களை நம்பாத, அதில் மிகப்பெரிய பிரச்சனை நீ மாட்ட போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி வந்து மல்லிக்கு சொல்ல, மல்லி அதை காதில் வாங்கிட்டு என்ன சொல்றாரு இவர், யாரை சொல்றாரு, தக்காளி சட்னி முக்கி ராஜேஸ்வரியை சொல்றாரா, யாரா சொல்றாங்க, என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்ற மாதிரி மல்லி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த யோசனைகள்லாம் எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ நேரம் போயிட்டு இருக்க போகுது அப்படின்லாம் நினைக்கும் போது தான் மனசு அப்படியே கொஞ்சம் படப்படங்குது. ஆமாம், ஏன்னா நம்ம மல்லி வாழ்க்கையில இப்படிதான் எப்பயுமே சோகம், அழுகை, அதுக்கப்புறம் எப்படி சொல்றதுன்னா ஏமாற்றம், இந்த மாதிரியே ஒரு இது போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் இப்படியே தான் போக போதா, இல்லை மல்லியோட வாழ்க்கை நல்லா போக போதா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஆமாங்க, இதுக்கு நடுவில் இன்னொரு சின்ன விஷயத்த சைடில் கேப்பில் சொருகி விட்டு போகிறேன். என்னடா கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டிக்கு ஜாண்டிஸ். ஆமாங்க, ஹெவி ஃபீவர் ஜாண்டிஸ் வந்ததுனால ஃபீவர் வந்ததுனால ரொம்ப உடம்பெல்லாம் ஹீட் ஆகி வேர்த்து கொட்டி வீட்டில் முடியாமல் படுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம பெரியம்மா, ஐயோ வெண்பா என்னடா ஆச்சு வட்டுக்குட்டி, உனக்கா இந்த தங்கம், உனக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில பட்டைன்னா நீங்கள் நினைக்கிற அந்த பட்டை இல்லைங்க, 10 சுடு தண்ணியில் ஒரு காட்டனை நினச்சி புழிஞ்சி மஞ்சள் பத்து மாதிரி போடுவாங்க இல்லையா, அந்த 10 போட்டிருக்காங்க. நீ நினைக்கிற 10 வேற, ஓகேங்களா? வடிவேலு மாமிக்கு போட்டு விட்டாரு அந்த 10 இல்லைங்க, இது இந்த 10 துண்டை எடுத்தால் 10 போயிடும், ஓகேங்களா? ஸோ இந்த 10எல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் சாமி கிட்ட போயிட்டு குலசம் கட்டுறாங்க. என்னடா குலசம் கலசம்ங்கிறே ஒன்றும் புரியலங்கிறீங்களா? எங்கள் ஊர் சைட்லாம் பண்ணுவாங்க. ஆமாங்க, ஃபீவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மஞ்சளில் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக தண்ணியில் கரைச்சி அதில் ஒரு வெள்ளை துணியை போட்டு காட்டன் துணியை நனைச்சி எடுத்து, எனக்கு எப்படி எங்கள் வீட்டில் கட்டுவாங்கன்னு சொல்கிறேன், அதில் ஒரு 1 ரூபா காயின் ஓகேங்களா வச்சு அது ஒரு முடி போட்டு அதை எடுத்து கையில் கட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஓரளவுக்கு ஃபீவர்லாம் செட் ஆகிடும். அது அந்த 1 ரூபாயால் நடந்ததா, மஞ்சளால் நடந்ததா, இல்லை சாமியால் நடந்ததா, இல்லை என் மதரால் நடந்ததான்னு எனக்கு தெரியல. ஸோ இப்படி பண்ணாங்களான்னா ஃபீவர் சரியாயிடுங்க. இது என்ன மேஜிக் லாஜிக்னா எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு எப்பயாவது பிரச்சனை, வாமிட் அடிக்கடி கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு, இல்லைனா ஒரு வேளை ஃபீவர் வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஒன்றை கட்டி விட்ருவாங்க. ஸோ பிரச்சனை சால்வ்டு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பெரியம்மா வந்து வெண்பா குட்டிக்காக கட்டி விடுறாங்க. இதை பார்த்து விஜய் கண் கலங்குறாரு. ஐயோ நம்ம வெண்பா குட்டிக்காக இவ்வளோ துடிக்கிறாங்களே, தவிக்கிறாங்களே, ஐயோ அப்படின்னு நம்ம விஜய் துடிக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு பக்கம் துடிச்சிட்டு இருக்கேன். நம்ம மல்லி மாஸ் என்ட்ரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அதே டைம்ல ராஜேஸ்வரிக்கு ஒரு ஃபோன் கால். யாரான்னு பார்த்தா ஆப்போசிட்ல கதிரேசன் மாமா. என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ராஜே டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு நம்ம ஆள் இப்போ வரும், ஓகேவா? வந்தோடனே டாக்குமெண்ட்லாம் வாங்கின்னு கரெக்டாக பேசி முடிச்சிடுற. ஏதாவது இடம் நான் பண்ணா வச்சுக்கேன், பிசுறு தட்டுச்சு தக்காளி நீ திறந்துருவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே என்ன பண்ண தெரியாம ராஜேஷ் சந்தோஷத்துல ஓகே ஓகே ஓகேன்னு சந்தோஷத்துல போன வச்சுறாங்க. அதுக்கப்புறம் காலிங் பெல் அடிக்குது, ஐயா வந்துட்டாங்க சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வாசப்புள்ள போய் வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்தா நம்ம மல்லி. என்னடா இவ்வளவு சந்தோஷமா வரவேற்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்லேயே நம்ம கதிரேசனோட ஆளை வந்தா இந்த ரெண்டு திட்டத்தையும் நம்ம ராஜேஸ்வரி பண்ற சதி திட்டத்தெல்லாம் மல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படிங்கிற அந்த விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இனி பார்க்க போறோம், பேச போறோம். ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. Thank you so much. Tata, see you, bye.